படம் வந்து பார்க்கலாங்க, ரஜினிக்காக பார்க்கலாம். மற்றபடி லோகேஷ் கிட்ட எதிர்பார்த்த அளவுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை.
எங்க அப்பா நூறு பாட்ஷா பார்த்த மாதிரி இருக்கும் போய் பாருன்னு சொல்லி அனுப்புனாரு. ஆனா அந்த அளவுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. பாட்ஷா படத்தை இப்ப பார்த்தா கூட புல்லரிக்கும். ஆனா இந்த படம் ஒர்த்தே இல்லைங்க. எங்க தலைவர் படம் எங்களுக்கு எப்பவுமே மாஸ் தான். அவரை ஸ்க்ரீன்ல பார்த்தாலே போதும். அவரோட ஸ்டைலு இன்னும் அவரை விட்டு போகலை. அது நூறு பாட்ஷா இல்லை, ஆயிரம் பாட்ஷா பார்த்த மாதிரி இருந்துச்சு. வரட்டா? நான் ஒரு பஸ் கண்டக்டருங்க. சரி, நம்ம ஆள் படம் வந்திருக்கே பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். சொல்லிக்கிற அளவுக்கு பெருசா படத்துல ஒன்றும் இல்லைங்க. Thanks.
Rajini படம் ரொம்ப சூப்பருங்க. அந்த காலத்துல என் தம்பியெல்லாம் ரஜினி மாதிரியே ஸ்டைல் பண்ணுவியான். அவ்வளோ நீளமா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு முடி அவரை மாதிரியே ஹேர் கட் பண்ணிக்கிட்டு அழகா இருக்கும். அவரோட ஸ்டைல் இன்னும் மாறவே இல்லை. கூலி கஷ்டப்படுறவங்களுக்கோசரம் எடுக்கப்பட்ட படம், ரொம்ப அருமையா இருக்கு. அவங்கள மனசுல நினைச்சு எடுத்திருக்காரு. எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரஜினி ஸ்டைலு வேற லெவல். இந்த படத்துல இருந்து நான் ரஜினி love பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லலாம். அனிருத் பிஜிஎம்ல தலைவர் என்ட்ரி எல்லாம் மாசா இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு படம்.
நான் லோகேஷ் கனகராஜ் ஃபேன். அவருக்காக தான் இந்த படம் பார்க்க வந்தேன். விக்ரம் படத்தெல்லாம் ஐம்பது தடவைக்கு மேலே பார்த்துருக்கேன். ஆனால் இந்த படம் அவர் படம்னு சொன்னால் நம்ப முடியல.
படம் பரவாயில்லப்பா, ரஜினி நல்லா பண்ணியிருக்காரு. அவர் நடிப்பை பார்க்கறதுக்குன்னே வரலாம் போல. நாங்கள் எங்கள் ஏரியாவில் எல்லாரும் லேடிஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து படம் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். படம் ரொம்ப சூப்பராக இருக்கு.
அதுலேயும் முக்கியமாக அந்த ஃப்ளாஷ்பேக் சீனு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது.
ஆனால் எனக்கு கொஞ்சம் கிளைமேக்ஸ் குழப்பமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் அடிச்சிச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் நல்லா சூப்பராக கொண்டு போயிட்டாங்க.
நெருக்கமான ஒருத்தரை கொலை பண்ணிடுறாங்க. அந்த கொலைக்கு பின்னாடி யார் இருக்கான்னு ஹீரோ கண்டுபிடிச்சு ரிவெஞ்ச் எடுக்கிற ஒரு யூஸ்வல் ரிவெஞ்ச் ஸ்டோரி தான் இது. தலைவருக்காக ஒரு இன்ட்ரோ சாங் வச்சு ஸ்லோவா ஸ்டார்ட் ஆனாலும் உடனே கதைக்குள்ள போயிருது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்கவே அவ்வளவு என்கேஜிங்கா ஃபாஸ்டா இருந்தது ஸ்கிரீன் பிளே. சரி, சொன்ன மாதிரியே ஒரு கூலி கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் நினைச்சுக்கிட்டு இருந்தா டயர் ஓட ஓட தேயிற மாதிரி இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஓட ஓட போய்கிட்டே இருக்கு. போக போக தேஞ்சுக்கிட்டே இருக்குது. அனிருத்தோட பிஜி மட்டும் இல்லைன்னா செகண்ட் ஹாஃப் சுத்தமா உட்காந்துருக்கவே முடியாது, அவ்வளவு டியூரேஷன். என்னன்னா லோகேஷ் படம்லாம் ஒரே பேட்டர்ன்ல இருக்கு. ஹீரோவோட கேரக்டர் செட்டப்பா இருக்கட்டும், ஒரு கேங், அதுக்கப்புறம் இந்த டி அடிக்ஷனை பத்தி ஒரு எமோஷனல் பிஜிஎம், கடைசியில ஒரு கேமியோன்னு இது பார்த்து பார்த்து ரொம்பவே பழக்கப்பட்ட மாதிரி ஆயிப்போச்சு. பிராங்கஸ்ட் ஒப்பீனியன், பாஷாவோட கம்பேர் பண்ணீங்கன்னா அதோட பத்து பர்சன்டேஜ் கூட இந்த கூலி கிடையாது. அண்ட் இந்த படத்துல மிஸ்ஸிங் அந்த பெரிய பெரிய கேமியோ ரோல்ஸ் எல்லாம் வரும்போது எந்த ஒரு கூஸ் பம்ப் மூமெண்ட்ஸுமே இல்ல, மாசா கத்துறதுக்கான சீன்ஸ் இல்ல. கூலியை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஃபர்ஸ்ட் ஹாஃப், சுமாரான செகண்ட் ஹாஃப், ஒரு ஆவரேஜ் மூவிங்கிறதா என்னுடைய ஆனஸ்டான ஒப்பீனியன்.
படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, அது கொடுத்துருக்கவே தேவையில்லை. படம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய படம். ரொம்ப நல்லா இருக்கு, ஒருக்க பார்க்கலாம். ஏன்னா அடுத்தடுத்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுறதுனால அடுத்தடுத்து பார்க்கறதுக்கு சூட் ஆகுமான்னு தெரியல. ஆனால் ஒரு தடவை கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம்.
என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ என்னன்னாங்கம்மா, ரஜினி கொஞ்சம் என்கிட்ட வந்து படத்தை கற்றுட்டு இருக்கலாம். எப்படி நடிக்கணும், என்ன ஏது, எப்படி ஸ்டைல் காட்டணும்னு என்கிட்ட கற்றுட்டு இருந்தாருன்னா நான் சொல்லி கொடுத்துருப்பேன். தலைவருன்றதுனால ஃபீஸ் கூட வாங்கியிருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம ஃபீஸ் வாங்காமல் நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணியிருக்கோமா ட்ரீட்மெண்ட்டு. அதே மாதிரி ஃபீஸ் வாங்காமலே நடிக்கவும் சொல்லி கொடுத்துருப்பேன். லோகேஷ் கனகராஜ் அடுத்த படத்தில் என்னை எடுத்தாங்கன்னாமா அவங்க படம் ஓட வாய்ப்பு இருக்கு. அனிருத்தோட பிஜிஎம்ல மாசம் என்னோட என்ட்ரி வர்றதுக்கு இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லம்மா, கொஞ்ச நாள் தான் இருக்கு. நீங்களும் அதை வந்து தேட்டர்ல பார்க்க தான் போறீங்க. மாசா விசில் அடிச்சு என்ஜாய் பண்ண தான் போறீங்க.
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
Game over.